பிரியமானவர்களே, நாம் இன்னைக்கு நாகமான் அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நாகமான் கிமு எட்நூற்றி நாற்பதுகளில் சீரிய நாட்டு படைத்தளபதியாக இருந்தார். இவர் ஒரு சிறந்த போர் வீரர், பெரிய பலசாலியாக இருந்ததுனால சீரிய ராஜா கிட்ட இவருக்கு ஒரு நல்ல மதிப்பு இருந்துச்சு. அந்த காலத்தில் சீரியா நாட்டுக்கும் இஸ்ரேல் நாட்டுக்கும் அடிக்கடி ப போர் வந்துட்டு இருந்துச்சு. இந்த சீரிய நாட்டு படைகள் அப் அடிக்கடி இஸ்ரேல் மேலே தாக்குதல் செஞ்சு அங்கே இருக்கிற மக்களை சிறைப்பிடிச்சிட்டு வந்து தங்களுக்கு அடிமைகளாக இவங்களை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் நாகமானுக்கு குஷ்டரோகம்னு சொல்லப்படுற தொழுநோய் ஏற்பட்டுச்சு. இதனால் நாகமானும் அவரோட குடும்பத்தினரும் மிகுந்த வேதனைப்பட்டுட்டு இருந்தாங்க. நாகமானோட மனைவி கிட்ட இஸ்ரேல் தேசத்துலேருந்து சிறைப்பிடிச்சிட்டு வந்த ஒரு சின்ன பொண்ணு அடிமையாக வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணு நாகமானோட மனைவி கிட்ட, இஸ்ரேல் தேசத்தில் ஒரு பெரிய தீர்க்கதரிசி இருக்காரு, அவர்கிட்ட போனால் இந்த நோயிலிருந்து நாகமான் விடுதலை ஆவாருன்னு சொல்கிறாங்க. நாகமானுக்கு இந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப நம்பிக்கை வந்துச்சு. அதனால் அவர் உடனே சீரிய தேசத்து ராஜா கிட்ட போய், நான் இஸ்ரேல் தேசத்துக்கு போகிறதுக்கு எனக்கு அனுமதி தாங்கன்னு கேட்குறாரு. சீரியா ராஜாவும் உடனே இஸ்ரேல் நாட்டு ராஜாவுக்கு ஒரு கடிதத்தை எழுதி அதை நாகமான்கிட்ட கொடுத்து, நீங்கள் இஸ்ரேல் தேசத்துக்கு போங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு. நாகமான் ராஜாவோட கடிதத்தையும் அப்புறம் நிறைய தங்க காசுகள், வெள்ளி காசுகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு இஸ்ரேல் தேசத்துக்கு கிளம்புறாரு. இஸ்ரேல் ராஜா கிட்ட தான் கொண்டு வந்த கடிதத்தை காட்டுறாரு. அதை படித்த உடனே இஸ்ரேல் ராஜா, இந்த நோயை என்னால் எப்படி குணப்படுத்த முடியும்? சீரியா ராஜா நம்ம மேலே படையெடுக்கிறதுக்கு ஒரு காரணத்தை தேடுறதுக்காக இப்படி செஞ்சிருக்காருன்னு நினச்சி கலங்கி போய் நிற்கிறாரு. அப்போது எலிசா அப்படிங்கிற தீர்க்கதரிசி, நீங்கள் கலங்க வேணாம், என்கிட்ட நாகமான அனுப்புங்க அப்படின்னு ஒரு ஆள் அனுப்பி சொல்கிறாரு. உடனே நாகமான் எலிசா வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. எலிசா வீட்டு வாசலுக்கு வந்ததும் எலிசா தன்னோட வேலைக்காரரை அனுப்பி நாகமான் கிட்ட ஏழு தரம் யோர்தான் நதியில மூழ்கி எந்திரிக்கணும்னு சொல்றாரு. உடனே நாகமானுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இந்த தீர்க்கதரிசி வழி வெளியே வந்து எனக்காக தன்னோட ஆண்டவர்கிட்ட ரொம்ப ஜெபம் பண்ணி என்னோட தொழுநோய் இருக்கிற இடத்துல ஏதாவது தீர்த்தத்தை தெளித்து என்னைய குணமாக்குவாருன்னு நான் நினச்சேன். இவர் என்னடானா எங்கள் ஊரில் நதியே இல்லைன்னு சொல்லி இங்கே இருக்கிற யோர்தான் நதியில் என்னைய குளிக்க சொல்கிறாரே அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டுட்டு இருந்தார். அப்போது அவர் கூட இருந்த அவரோட வேலைக்காரங்கெல்லாம் இருந்துட்டு, இதை விட கஷ்டமான பரிகாரம் சொல்லியிருந்தா நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்களா? இவர் சொன்ன மாதிரி ஏழு தடவை மூழ்கி தான் பாருங்களேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு நாகமானும் யோர்தான் நதியில் போய் ஏழு தரம் மூழ்கி எழுந்துச்சாரு. ஏழாவது தரம் எந்திரிக்கும் போது அவரோட சரீரம் சின்ன பிறந்த குழந்தையோட சரீரம் மாதிரி தூய்மையாக இருந்துச்சு. அவரோட நோய் சுத்தமாக அவரை விட்டு விலகி போயிருந்துச்சு.
உடனே நாகமான் ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் கொண்டு வந்த வெள்ளி தங்கம் எல்லாத்தையும் எடுத்துட்டு எலிசா கிட்ட போய் இதை காணிக்கையா ஏத்துக்கோங்கன்னு சொல்லி கேட்குறாரு. ஆனா எலிசா எதையுமே ஏத்துக்கல. நாகமான் எலிசா கிட்ட அவரோட வீட்டு வாசல்ல இருக்கிற மண்ணை எடுத்துட்டு போறேன், இந்த மண்ணை வச்சு நான் நம்ம கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அது மேல பலிகளை செலுத்துவேன், அதுக்கு மட்டும் எனக்கு அனுமதி தாங்க அப்படின்னு கேட்குறாரு. எலிசா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆடுகளையும் மாடுகளையும் பலியா செலுத்திட்டு இருந்தாங்க. ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல இருக்கிற நமக்கு உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்த ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்து ஒரே குற்ற நிவாரண பலியாக இந்த உலகத்தோட எல்லா பாவத்துக்காகவும் தன்னையே பலியா கொடுத்ததுனால நமக்கு இனிமே பலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லாம போயிருச்சு. தான் பார்த்துட்டு இருந்த எலிசாவோட ஊழியக்காரராகிய கேயாசிங்கிறவரு எலிசா இந்த நாகமான் கிட்ட எந்த காணிக்கையுமே வாங்கலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. எலிசா போனதுக்கப்புறம் நாகமான் பின்னாடியே ஓடி போய் எலிசா கேட்டாருன்னு சொல்லி ரெண்டு வெள்ளி காசுகளையும் ரெண்டு மாற்று வஸ்திரங்களையும் வாங்கிட்டு வந்துட்டாரு. கேயாசி அதை வாங்கிட்டு வந்து தன்னோட வீட்டில் வச்சுட்டு எலிசாவை பார்க்க போனார். எலிசா உடனே நீ எங்கேருந்து வர அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நான் எங்கேயுமே போகலையே அப்படின்னு கேயாசி சொல்கிறாரு. நீ போய் நாகமான் கிட்ட இருந்து நான் வேண்டான்னு சொன்னதை ஏன் நீ வாங்கிட்டு வந்த? அதனால நாகமானோட குஷ்டரோகம் இனி உன்னையும் உன் தலைமுறையையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த நிமிஷமே கேயாசிக்கு தொழுநோய் ஏற்பட்டுச்சு. பிரியமானவர்களே, இந்த நாகமானோட கதையிலிருந்து நாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம். முதலாவதா, இஸ்ரேல் தேசத்திலிருந்து சிறைப்பட்டு வந்த அந்த அடிமை பெண் தானே ஒரு சிறையிருப்பில் இருக்கும்போதும் தன்னை சுற்றி இருக்கிறவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற அந்த நல்ல குணம் நமக்கு இருக்கான்னு யோசிச்சு பார்க்கணும். அடுத்ததா நாகமான் தன்னோட நிலையிலிருந்து தனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன பொண்ணு, அதுவும் அடிமை பொண்ணு சொல்லும்போதும் கூட அதை அசட்டை பண்ணாமல் ஆண்டவர் மேலே விசுவாசம் வச்சு ஒரு நீண்ட பயணத்தை தொடங்க தயாராகிறாரு. நாமளும் பிரச்சனைகள் மத்தியில் இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுப்பாரு அப்படிங்கிற விசுவாசம் நமக்குள்ளே இருக்கான்னு யோசிச்சு பார்க்கணும். சரி, நாகமான் ஆண்டவர் மேலே விசுவாசம் வச்சு இஸ்ரேல் தேசத்துக்கு வந்துட்டாரு. ஆனால் ஆண்டவர் தன்னை எப்படி குணமாக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவரே தன்னோட மனசுக்குள்ள ஒரு திட்டம் தீட்டி வச்சிருக்காரு. அதாவது ஆண்டவரோட மனுஷன் வந்து வெளியில நின்று அவரை தொட்டு ஜெபம் பண்ணணும், அப்பதான் நமக்கு குணமாகும் அப்படின்னு ஒரு திட்டம் தீட்டி வச்சிருக்காரு. அந்த திட்டத்தின்படி தான் ஆண்டவர் தன்னை சுகமாக்குவாருன்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. ஆனால் ஆண்டவர் அவரை சுகமாக்க வேற வழி வச்சிருக்காரு. ஆண்டவருடைய வழிகளும் அவருடைய திட்டங்களும் மனுஷ சிந்தைக்கு அப்பாற்பட்டவை அப்படிங்கிறத நமக்கு இந்த நிகழ்ச்சி வெளிப்படுத்துது.
அது மட்டும் இல்லாமல் எலிசா நாகமான யோர்தான் நதியில் ஏழு தரம் மூழ்கி எந்திரிக்கணும்னு சொல்லும்போது நாகமானுக்கு அது ரொம்ப அற்பமாக தெரியுது. நாம கூட நம்மளோட பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு பெரிய கோயிலுக்கு போகணும், இல்லை இந்த ஊழியக்காரர்கிட்ட போய் ஜெபம் பண்ணணும், இல்லை இந்த இடத்துக்கு இத்தனை நாள் போகணும் அப்படின்னு யாராவது ஒரு பரிகாரத்தை சொன்னாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக எத்தனை நாள் வேணாலும் விரதம் இருக்க தயாராக இருக்கும். ஆனால் அதுவே ஆண்டவருக்கு பிரியமான உன் பாவமில்லாத வாழ்க்கையை வாழுங்க, தினமும் ஆண்டவருடைய வார்த்தையை படித்து அந்த வார்த்தையின்படி நம்ம வாழ்க்கை இருக்கான்னு சோதிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னோம்னா அது நமக்கு அற்பமாக தெரியுது. ஆண்டவரோட வார்த்தை நம்ம கை கெட்டின தூரத்தில் ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கிறதுனால அதை அற்பமாக எண்ணாதீங்க. ஆண்டவரோட வார்த்தையை படிங்க, ஆண்டவரோட வார்த்தைக்காக காத்திருங்க தினமும் காலையில். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையினுடைய பிரச்சனைகள் எல்லாம் மாறும். அடுத்ததாக எலிசா நாகமான யோர்தான் நதியில் மூழ்கி எழுந்திருக்க சொன்னதுக்கான ஆவிக்குரிய அர்த்தம் என்னன்னா பாவ மன்னிப்பின் ஞான ஸ்நானம். அதாவது பழைய பாவம் பாவியான மனுஷன் மரித்து புதிய ஆண்டவருக்கு பிரியமான பாவமில்லாத மனுஷனாக பிறக்கிறது அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக தான் இந்த யோர்தான் நதியில் மூழ்கி எழுந்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. கடைசியாக கேயாசி காசு மேலே உள்ள ஆசையினால ஆண்டவரோட கட்டளையை மீறுறதுக்கு தயாராகிறாரு. அந்த மீறுதலுக்காக அவருக்கு வியாதியும் அவரோட பரம்பரைக்கு சாபமும் தண்டனையாக கிடைக்குது. ஆண்டவருக்கு தெரியாமல் பாவம் செஞ்சிடலாம், ஒருவேளை தெரிஞ்சாலும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுடலான்னு துணிகரமாக பாவம் செய்கிறவங்களுக்காகத்தான் இந்த சம்பவம் எழுதப்பட்டிருக்கு. ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில் விலக்கி வைக்கிற பாவம் நமக்கு வேண்டாம், அதை விட்டு முற்றிலுமாக வெளியே வந்துருங்க. பாவத்தை விட்டு விலகி வாழ்கிற வைராக்கியமும் பலமும் ஆண்டவர் நமக்கு தரணும்னு தினமும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.